உச்சநீதிமன்றம் அனுப்பிய நோட்டீஸுக்கு மத்திய அரசு அதிரடி பதில். ஒரே வாரத்தில் நடக்கப் போகும் ட்விஸ்ட். வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமியர்களின் வக்புக் வாரியத்துக்குள் ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்து கோவில்கள் மற்றும் ஏழை எளிய மக்களின் சொத்துகள் அபகரிக்கப்பட்டு வருகிறது. அதற்கு நாடு முழுக்க இருந்து எதிர்ப்பு வலுத்து வருகிறது. இப்படி அபகரிக்கப்படும் ஏழை எளிய மக்களின் சொத்துக்களை விற்பனை செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் வக்புக் வாரியத்தில் அனுமதி கேட்டுவிட்டு வர வேண்டும் என்று சார்பதிவாளர் அலுவலகங்களில் கூறுவதாக தொடர்ந்து புகார்கள் எழுந்து வருகிறது. ஏற்கனவே திருச்சியில் ஒரு கிராம மக்களும் இந்து கோவிலும் இப்படிதான் வக்புக் வாரிய சொத்துக்குள் போனது. அதே போன்று சமீபத்தில் வேலூரிலும் ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. அங்குள்ள சில கிராம மக்கள் ஆறு தலைமுறைகளாக வாழ்ந்து வரும் நிலையில் திடீரென்று தங்களது சொந்த நிலங்களை விற்பனை செய்ய சென்றால் வக்புக் வாரியத்துக்குள் சொத்துக்கள் இருப்பதாகவும் அதை விற்பனை செய்ய வேண்டும் என்றால் அவர்களிடத்தில் அனுமதி கடிதம் வாங்க வேண்டும் என்றும் சொன்னதோடு வருடந்தோறும் அவர்களுக்கு வரி கட்ட வேண்டும் என்றும் கூறி வந்திருக்கிறார்கள். இப்படி ஏகப்பட்ட முறைகேடுகள் இந்தியா முழுக்க நடந்து வருகிறது. இதன் காரணமாகவே மத்திய அரசு இந்த வக்புக் வாரிய திருத்த சட்ட மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் இதற்கு எப்பொழுதுமே இந்துக்களுக்கு எதிராக செயல்படும் காங்கிரஸ், திமுக மற்றும் நடிகர் விஜயின் கட்சியும் தற்போது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார்கள். இதுகுறித்த விசாரணை நேற்று உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது வக்புக் வாரிய சொத்துக்களை உறுதிப்படுத்தும் அதிகாரத்தை மாவட்ட ஆட்சியர்களுக்கு கொடுத்தது எந்த வகையில் நியாயம் என்று கேள்வி எழுப்பியவர், இந்த மத சொத்துக்களை நிர்வகிக்கும் பொறுப்பை இந்துக்களை நிர்வகிப்பது போன்று வக்புக் வாரிய சொத்துக்களை இஸ்லாமியர்கள் மட்டுமே நிர்வகிக்க வேண்டும் என்று ஒரு கருத்து வெளியிட்டுள்ளார். இதையடுத்து மத்திய அரசின் வழக்கறிஞர் துஷார் மேத்தா கூறுகையில், இந்த விவகாரத்தில் இந்திய மக்களுக்கு பதிலளிக்க வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு உள்ளது. ஆனால் இப்படி ஒரு சட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்ததற்கு முக்கிய காரணம் லட்சக்கணக்கான மக்களின் கிராமத்து சொத்துகள் வக்புக் வாரிய சொத்துக்களாக அபகரிக்கப்பட்டதுதான். இதுபோன்று ஏராளமான குற்றச்சாட்டுகள் அடிப்படையில் தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதோடு வக்புக் வாரிய சொத்துகளில் வரும் வருமானத்தை பணம் படைத்தவர்கள் மட்டுமே அனுபவித்து வருகிறார்கள். ஏழை இஸ்லாமியர்களுக்கு அது கிடைப்பதில்லை. இது போன்ற விஷயங்களை கருத்தில் கொண்டுதான் இந்த திருத்த சட்டமே கொண்டு வரப்பட்டுள்ளது என்று சொன்னவர், இதுவரை இந்திய அரசுக்கு வக்புக் வாரியத்துக்கு எதிராக எவ்வளவு புகார்கள் வந்திருக்கிறது, லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்று கொடுத்த தகவலை உச்சநீதிமன்றத்தில் ஒரு வாரத்துக்குள் நாங்கள் தாக்கல் செய்கிறோம் என்று கூறியிருக்கிறார் மத்திய அரசின் வழக்கறிஞர். அதையடுத்து நீதிபதி கூறுகையில், மத்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த வகுப்பு வாரிய சட்டத்தில் சில நேர்மையான விஷயங்கள் உள்ளன. குறிப்பாக ஏழை இஸ்லாமியர்களுக்கு பயன்படும் வகையில் சில விஷயங்களை செய்திருக்கிறார்கள். அது வரவேற்கக்கூடிய விஷயமே என்று கூறிய நீதிபதி, இந்த வக்புக் வாரிய திருத்த சட்டத்தை முழுமையாக தடை விதிப்பதற்கு வாய்ப்பில்லை என்றாலும் தற்போதைய சூழ்நிலையில் எந்த இடையூறும் இல்லாமல் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கிறார்.
அதையடுத்து மத்திய அரசின் வழக்கறிஞர் கூறுகையில், ஒரு வாரத்தில் நாங்கள் அனைத்து ஆவணங்களையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்கிறோம். அதுவரைக்கும் இதில் புதிய நியமனங்கள் எதுவும் இருக்காது. குறிப்பாக வக்புக் வாரிய சொத்துகளில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது என்று உறுதியளித்துள்ளார். பின்னர் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா கூறுகையில், இந்த வக்புக் வாரிய தடை சட்டத்திற்கு எதிராக இருநூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் வந்துள்ளன. என்றாலும் அதில் ஐந்து மனுக்கள் மட்டுமே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். மத்திய அரசு ஏழு நாட்களில் பதில் மனு தாக்கல் செய்த பிறகு இந்த வழக்கு குறித்த முடிவெடுக்கப்படும் என்று கூறி இந்த வழக்கு விசாரணையை மே ஐந்தாம் தேதிக்கு ஒத்தி வைத்திருக்கிறார். இப்படி இந்த சட்டத்துக்கு உச்சநீதிமன்றம் ஒரு வாரத்துக்கு இடைக்கால தடை விதித்திருப்பதை அடுத்து திமுக, காங்கிரஸ், தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகள் எகிரி குதித்து வருகிறார்கள். ஆனால் இந்த வக்புக் வாரியத்தால் எவ்வளவு ஏழைகள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள், அவ்வளவு முறைகேடு செய்துள்ளார்கள் என்கிற பட்டியலை மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் கொடுக்கும் போதுதான் எதற்காக இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது என்கிற உண்மையை அவர்கள் தெரிந்து கொள்ளப் போகிறார்கள். அதன் பிறகு இந்த சட்டத்தை எந்த திருத்தமும் செய்யாமல் அப்படியே அமலுக்கு கொண்டு வர உச்சநீதிமன்றம் ஆணை பிறப்பிப்பார்கள் என்பதுதான் பலரது கருத்தாக உள்ளது. அடுத்த செய்தி, பாஜகவுடன் கூட்டணி ஆட்சி என்றதும் எடப்பாடி பழனிசாமி பதறுவது ஏன்? பகீர் காரணங்கள் வெளியானது. பாஜகவுடன் இப்போது அல்ல, எப்போதுமே கூட்டணி வைக்க மாட்டோம் என்று சொல்லி வந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணிக்கு விஜய் வருவார் என்று பெரிய அளவில் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் அவரோ, நாங்கள் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் நூத்தி பதினேழு தொகுதிகளில் போட்டியிடுவோம், இரண்டரை ஆண்டு நான் தான் முதலமைச்சர் என்று உறுதியாக இருந்தார் விஜய். இதனால் ஆடி போனார் எடப்பாடி பழனிசாமி. அதையடுத்து திமுக கூட்டணியிலிருந்து ஏதாவது கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வருவார்களா என்று கல்லறிந்து பார்த்தார். ஆனால் யாருமே வருவதாக இல்லை. அதனால் இப்படியே போனால் மீண்டும் தனித்து போட்டியிட்டு டெபாசிட்டையே இழந்து விடுவோம் என்கிற பயத்தில் தான் வேறு வழியே இல்லாமல் டெல்லி சென்று amithshaவிடம் சரண்டர் ஆனார் எடப்பாடி பழனிசாமி. அந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியை நம்பி வருவதற்கு எந்த கட்சியும் தயாராக இல்லாத நிலை ஏற்பட்டுள்ளது. சூழ்நிலை இப்படி இருப்பதினால்தான் பாஜகவை தேடி சென்று டீல் போட்டுள்ளார் எடப்பாடி. இந்த நிலையில் amithshaவிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு எடப்பாடி டீம் திரும்பிய சில மணி நேரங்களிலேயே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று amithsha தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு போட்டிருந்தார். இதன் காரணமாக அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது. கூட்டணி ஆட்சிதான் நடக்கப் போகிறது என்று அனைவருமே முடிவு செய்து கொண்டார்கள். ஆனால் அது குறித்து தமிழக ஊடகங்கள் பரபரப்பு செய்திகள் வெளியிடத் தொடங்கியதை அடுத்து திடீரென்று எடப்பாடி பழனிசாமியும் அவரது கட்சியினரும் மாற்று கருத்து வெளியிடத் தொடங்கிவிட்டார்கள். அதாவது amithsha கூட்டணி ஆட்சி என்று சொல்லவில்லை, தேசிய ஜனநாயக கூட்டணியில் டெல்லியில் modi ஆட்சி, தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி என்றுதான் சொல்லி இருக்கிறார். ஆட்சியில் அவர் பங்கு கேட்கவில்லை என்று பதில் கொடுத்தார்.
அதையடுத்து அதிமுக மாஜிகளும் எங்கள் கூட்டணியில் எத்தனை கட்சிகள் சேர்ந்து போட்டாலும் நாங்கள் தான் ஆட்சி அதிகாரத்தில் இருப்போம், அவர்கள் யாருக்குமே அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டோம் என்று கூறி வருகிறார்கள். இத்தனை நாளும் அதிமுக கூட்டணி யாராவது வரமாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருந்த இந்த கட்சியினர் இப்போது பாஜக கூட்டணிக்கு வந்துவிட்டார்கள் என்றதும் அடுத்து நாம் வெற்றி பெற போறோம், மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை அதிமுகவில் மட்டுமே ருசிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இப்படி எடப்பாடி பழனிசாமி ஒரே வாரத்தில் பல்டி அடித்திருக்கிறார். என்றாலும் தமிழக பாஜகவினர் இது குறித்து இதுவரை எந்த ஒரு பதிலும் தெரிவிக்கவில்லை. இதன் காரணமாக எடப்பாடி பழனிசாமியின் இந்த பேச்சு காரணமாக கூடிய சீக்கிரமே அதிமுக பாஜக கூட்டணி உடைந்துவிடும். மீண்டும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு கட்சியே இல்லாமல் தெருவுக்கு தான் வரப்போகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு டெபாசிட் இழந்த மண்ணை கவ்வப் போகிறார் என்கிற விமர்சனங்களும் தமிழக அரசியல் வட்டாரங்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது. மேலும் பாமக, புதிய தமிழகம் போன்ற கட்சி சேர்ந்தவர்கள் இன்று வெளியிட்டுள்ள செய்தியில், இன்றைய நிலையில் திமுகவும் அதிமுகவும் எந்த கட்சியாக இருந்தாலும் தனித்து போட்டியிட்டு அவர்களால் ஆட்சியை பிடிக்க முடியாது. கூட்டணி பலத்தை வைத்துதான் ஆட்சியை பிடிப்பார்கள். அப்படி இருக்கும்போது ஆட்சி அதிகாரத்தை மட்டும் தாங்கள் மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். கூட்டணி கட்சிகள் இல்லை என்றால் வெற்றி பெற முடியாது என்ற போதும் அனைவருக்குமே ஆட்சி அதிகாரத்தை பகிர்ந்தளிப்போம் என்று சொல்லாமல் இவர்கள் இப்படி வம்படியாக பேசுவது மீண்டும் தோல்விக்குத்தான் வழிவகுக்கும். பல கட்சிகளை கூட்டணி சேர்த்து கொண்டு அனைவரது ஓட்டுகளையும் வாங்கி வெற்றி பெற்று இவர்கள் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்று நினைப்பது ஒரு மோசமான நடைமுறை. அதனால் இதுபோன்ற கட்சிகளுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்க மாட்டோம், இவர்களின் கூட்டணிக்கு செல்ல மாட்டோம் என்று வெளிப்படையாகவே பேச தொடங்கிவிட்டார்கள். அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமியை விஜய் கைவிட்ட நிலையில் பாஜக கை கொடுத்தது. ஆனால் இப்போது இவர்கள் பேசிக்கொண்டு திரிவதை பார்த்தால் பாஜகவும் கைவிரித்துவிடும். அதனால் தமிழக அரசியல் களத்தில் அதிமுக அனாதையாகிவிடும் சூழல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
நண்பர்களே, வக்பு வாரிய தடை சட்ட மசோதா விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் அனுப்பிய நோட்டீஸுக்கு மத்திய அரசு கொடுத்துள்ள பதில், ஒரே வாரத்தில் நடக்கப் போகும் அதிரடி மாற்றம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜயுடன் கூட்டணி வைக்க பேச்சுவார்த்தை நடத்தி வந்த எடப்பாடி பழனிசாமி அவர் கைவிரித்து விட்டதால் amithsha சரண்டர் ஆனார். ஆனால் இப்போது பாஜகவுடன் இணைந்தாலும் கூட்டணி ஆட்சி அமைக்க மாட்டோம், அதிமுக மட்டுமே தனித்து ஆட்சி அதிகாரத்தை அனுபவிப்போம் என்று எடப்பாடி பழனிசாமி கூறி வருவது குறித்து உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.